வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜெயலட்சுமி நகர் அப்படிங்கிற வீட்டு மனைகள் அமைஞ்சிருக்கிற ஒரு ப்ராஜெக்ட் தான் வந்திருக்கோம். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Palani க்கு பக்கத்துல இருக்கிற புளியம்பட்டியில தான் இருக்கு. டிஎஸ் ப்ரொமோட்டர்ஸோட ஒரு புதிய ப்ராஜெக்ட் தாங்க இந்த ஜெயலட்சுமி நகர். இது வந்து நம்ம புளியம்பட்டியில தான் இருக்கு.
வாங்க இன்னைக்கு இந்த ஜெயலட்சுமி நகரை போய் ஃபஸ்ட்டு சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் புளியம்பட்டி கிராமத்தில் தான் இது இருக்குது. புளியம்பட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Palani இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். ஸோ அங்கே புளியம்பட்டியில் மெயினான இடத்துல தான் இந்த ஜெயலட்சுமி நகர் வந்து அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு இது வந்து ஒரு டிடிசிபி அங்கீகாரம் பெற்ற ஒரு வீட்டு மனைகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம். உள்ளே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், தார் சாலைகள் எல்லாமே உங்களுக்கு முப்பத்தி மூணு, முப்பது, இருபத்தி மூணு அடி அப்படின்னு சொல்லிட்டு நல்ல அகலமான தார் சாலைகள் போட்டிருக்கிறாங்க. குறுக்கில் வர்ற தார் சாலைகள் எல்லாம் இருபத்தி மூணு அடி, மெயினில் வர்றதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு அடி தார் சாலைகள், அதுபோக முப்பது அடி தார் சாலைகளும் இருக்குது. இந்த ஜெயலட்சுமி நகருக்கு வந்து ரெண்டு என்ட்ரன்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடுதுங்க. நல்லா வெளியிலேருந்து மெயின் ரோட்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. அது போக எல்லா அடிப்படை வசதிகளும் கொண்ட ஒரு இப்போ ஒரு மிக அருமையான ப்ராஜெக்டாக புளியம்பட்டியில் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பித்து மங்களகரமாக இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பன்லாம் கட் பண்ணி குத்து விளக்கு ஏற்றி பிரமாதமாக இதை வந்து நீங்கள் விசிட் பண்ணி வாங்குறதுக்கு இதை இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஜெயலட்சுமி நகர் யாரோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎஸ் ப்ரொமோட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அவர் கட்டின வீடுகள், சுந்தரேசன் தான் வந்து டிஎஸ் ப்ரொமோட்டர்ஸோட எம்டி, அவர் கட்டின வீடுகள். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக தட்டாங்குளத்தில் ஒரு வீடு ஒன்று சேலுக்கு வருதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி நிறைய வீடுகள் கட்டி சேல் பண்ணுறவர் தான் டிஎஸ் ப்ரொமோட்டர்ஸ் சுந்தரேசன். ஸோ அவர் தான் வந்து இந்த ஜெயலட்சுமி நகரை வந்து இப்போ இங்கே ஃப்ளாட் போட்டிருக்கிறாங்க. ஸோ அவருடைய கட்டடங்கள், பில்டிங்ஸ் எல்லாம் வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ தரமானது. அதே மாதிரி இங்கே குடி வர்றவங்களும் என்னென்ன வசதிகளோடு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது எல்லா அடிப்படை வசதிகளையுமே வந்து பூர்த்தி பண்ணி சிறப்பாக கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமாக ஃபுல்லாக இப்போ வந்து ஃபென்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து காம்பவுண்ட் சவரும் போட போகிறாங்க. ஸோ உங்களுக்கு எல்லா சகல வசதிகளோடும் இருக்குது. வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.
சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இன்னைக்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் திறப்பு விழா பண்ணாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லா உங்களுக்கு ஒரு மங்களகரமா ஆரம்பிச்சாங்க. நிறைய விஐபிஸ்லாம் வந்து ரிப்பன் கட் பண்ணி இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. நம்ம மொதல் ஒரு வீட்டு மனை வாங்கணும்னா நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கான்னு பார்ப்போம். ஸோ அதுவுமே இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம ட்ரைனேஜ் வசதி இருக்கா, ரோட் ஃபெசிலிட்டி இருக்கா அப்படின்லாம் பார்ப்போம். பட் இது எல்லாமே இங்க சிறப்பாக அமைச்சிருக்காங்க. ட்ரைனேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கான்கிரீட் சிமெண்ட் போட்டு நல்லா நீட்டா வச்சிருக்காங்க. ரோடுமே நல்லா அகலமான ரோடு தாங்க இங்க. அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா எல்லா பிளாட்டுக்கு முன்னாடியுமே இந்த மாதிரி மரக்கன்றுகள், செடிகள்லாம் வச்சு அதையுமே இங்க நல்லா சிறப்பா பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மின்சார வசதியுமே இங்க இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இங்க வீட்டு மனைகள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வங்கி கடன் வசதியுமே செஞ்சு தர்றாங்க. டிஎஸ் ப்ரொமோட்டர்ஸ் பாத்தீங்கன்னா Palani க்குள்ள நூத்துக்கும் அதிகமான வீடுகள் கட்டி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க கேக்குற பட்ஜெட்குள்ள கூட இவங்க வீடு கட்டி தருவாங்க. அந்த டிஎஸ் ப்ரொமோட்டர்ஸோட தான் இந்த ஜெயலட்சுமி நகர். நீங்க இங்க இடம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்ல எங்களுக்கு பட்ஜெட்குள்ள இந்த பிரைஸ்க்குள்ள எங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னாலுமே சிறப்பான முறையில கட்டி தருவாங்க. புளியம்பட்டி ஊருக்குள்ள ஒரு இயற்கை எழில்மிகு இடத்துலதான் இந்த ஜெயலட்சுமி நகர் அமைஞ்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப ரம்மியமா இருந்தது.
ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி எல்லாம் வந்து எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தார் சாலைகள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மனை பிரிவுகளில் வந்து சாலை ஓரங்களில் ஒவ்வொரு சைட்டுக்குமே வந்து உங்களுக்கு மரக்கன்றுகள் இருக்க மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு திறப்பு விழா அப்படிங்கிறனால பார்த்தீங்க அப்படின்னா சீஃப் கெஸ்ட்டுகள், நண்பர்கள், சொந்த பந்தங்களை வச்சு ரிப்பன் கட் பண்ணாங்க. காலையில் ஒரு நைன் தேர்ட்டிக்கு எல்லாமே வந்து ரிப்பன் கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களெல்லாம் உள்ளே கூட்டிகிட்டு போய் சுற்றி பார்த்து அதுக்கப்புறம் டீ ஸ்நாக்ஸு, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு சிலர் ப வந்து பார்வையிட்டு புக்கிங்கும் பண்ணிட்டு போனாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஜெயலட்சுமி நகரில் இருக்கக்கூடிய மனைகள் எல்லாமே வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்டிருக்குங்க. அதனால் எந்த ஒரு கவலையும் பயமும் இல்லாமல் நீங்கள் வந்து எந்த ஒரு மனை வேணாலும் நீங்கள் வாங்கலாம். நேரில் வந்து பார்வையிடணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேராக சைட்டுக்கே கொண்டு போய் விட்டுரும். Palani யிலேருந்து புதுதாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா புளியம்பட்டி ஊர் நாலு ரோடு இருக்கும். நாலு ரோட்லேருந்து உள்ள கொஞ்சம் தூரம் வந்தோடனே புளியம்பட்டி ஊர் வந்துருங்க. ஸோ அங்கே வந்துட்டு நீங்கள் எங்கே கேட்டாலும் ஜெயலட்சுமி நகர் சொல்லுவாங்க. இல்லை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லொக்கேஷனை கிளிக் பண்ணி டைரெக்டாக நீங்கள் சைட்டை வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எல்லாம் இன்றைக்கி ரிப்பன் கட் பண்ணி திறப்பு விழாலாம் சிறப்பாக முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்திருந்த விருந்தினர்கள், சொந்த பந்தங்கள், அவருடைய நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து ஸ்நாக்ஸு, டீ, காஃபி எல்லாம் கொடுத்தாங்க. அது போக மனையுடைய டீட்டெயில்ஸ் எல்லாருமே வந்து கேட்டு தெரிஞ்சுட்டாங்க, என்ன விலை எது எல்லாமே நம்மளும் சுந்தரேசன்கிட்டயே கேட்டுருவோம். அதே மாதிரி இந்த திறப்பு விழாக்கு வந்திருந்த விருந்தினர்கள், நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட டிடிசிபி புளியம்பட்டி கிராம ஊராட்சி மற்றும் டிஎன் ரெரா அங்கீகாரம் பெற்றதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மனை பிரிவு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுற்றிலும் கம்பி வேலி அமைச்சு பாதுகாப்பானதாக இருக்குது. Palani தாராபுரம் சாலை புளியம்பட்டி பேருந்து நிறுத்தத்திலிருந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் புளியம்பட்டி ஊருக்குள்ளே வந்து இது அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே உங்களுக்கு மெயின் ரோடு இருக்குது. மனைகள் எல்லாமே வாஸ்து முறைப்படி வந்து இவங்க அமைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சொத்து விவரங்கள் எல்லாமே கிளியர் டைட்டிலோடு இருக்குது. மனையை சுற்றிலும் பசுமை நிறைந்த சுற்றுச்சூழல் இருக்குங்க. ஸோ வந்து இங்கே ஒரு மனையை வாங்கி வீட்டை கட்டினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். சைலண்டான இடம், நல்ல அருமையான இடத்துல நீங்கள் வாழ்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கொடுக்கும். முக்கியமாக தூய்மையான காற்று, அமைதியான சூழலில் நீங்கள் வந்து இங்கே வீட்டை கட்டி இருந்துக்கலாம். அதே மாதிரி கிரையப்பத்திரம் செஞ்ச உடனே உங்களுக்கு பட்டா மாறுதல் வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா, வாழ்த்துக்கங்கண்ணா, புதுசாக பிளாட் போட்டிருக்கீங்க.
வணக்கம்மா. நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
Okay okay. இது எந்த ஏரியாவில் நீங்கள் இப்போ வச்சுருக்கீங்க?
புளியம்பட்டி ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் புளியம்பட்டி இந்த ஊருக்குள்ளே.
புளியம்பட்டியிலேருந்து உள்ளே வந்து. ஓகே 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 ஓகேங்கண்ணா. எப் டோட்டலாக எத்தனை ஏக்கரில் நீங்கள் போட்டிருக்கீங்க?
மொத்தம் நாங்கள் போட்டிருக்கிறது ஒன்று நாற்பத்தி மூணு, ஒன்றரை ஏக்கரு.
ஓகேங்க.
இப்போ இருக்கிற பிளாட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு பிளாட் இருக்குது.
ம் ம்
நாங்கள் பிரிச்சிருக்கிறதே லோ பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கோம்.
சரிங்க.
இப்போ ரெண்டரை, ரெண்டே முக்கால், மூணு, மூன்றரை, நாலு சென்டில் ஒரு நாலு நாலு பிளாட் மட்டும்தான்.
ம் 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 ம்
டிடிபி அப்ரூவ்டு, ட்ரைனேஜ் வசதி, நம்ம இபி கம்பம், ஸ்ட்ரீட் லைட்டு, A to Z எல்லாமே நாங்களே பண்ணி லோன் வசதி பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே. ம் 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 ஓகே ஓகேங்க.
மேற்கொண்டு என்ன சௌகரியம் வேணாலும் வீடு கட்டி கொடுக்க சொன்னாலும் வீடு கட்டி கொடுத்துறோம்.
ஆ ஆ ம்
ஸ்பெஷல் இது கம்மியாக போட்டிருக்கிறதே நாங்கள் வந்து ஒரு தெற்கு பார்த்த ஒரு மூணே முக்கால் சென்டும் மூணு முக்கால் ரூபாயும் வடக்கு நாலு ரூபாயும் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம் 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 ஓகே ஓகேங்க.
அப்புறம் கஸ்டமர் எப்படி வரோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ம் ஸோ மினிமம் இத்தனை சென்ட் வாங்கணும் அப்படின்ட்டு எத்தனை சென்ட் வேணாலும் மினிமம் எவ்வளோ இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் ஆ எத்தனை சென்ட் வாங்கிக்கலாம், எத்தனை வேணும். ரெண்டு பிளாட் வேணாலும் வாங்கிக்கலாம், பத்து பிளாட் வேணாலும் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ம் வாங்கிக்கலாம். ஓகேங்க. ஓகே.
இங்கே ஜெயலட்சுமி நகரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட் மினிமம் வந்து உங்களுக்கு மூணே முக்கால் லட்சத்துலேருந்து ஆரம்பமாகுதுங்க. ஸோ நேரில் வந்து பாருங்கள், எல்லா வசதிகளோடும் சிறப்பான ஒரு ப்ராஜெக்டாக இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டு மனைகள் மட்டும் இல்லாமல் வீடுகள் கட்டணும் அப்படின்னாலும் உங்களுக்கு சிறப்பான முறையில் சுந்தரேசன் கட்டிடுவார். டிஎஸ் ப்ரொமோட்டர்ஸும் அவர் தான். சிறப்பான தரமான வீடுகளை Palani யில் இப்போ வரைக்கும் அவர் தான் கட்டுறாரு. பேங்க் லோன் வசதியும் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போங்க.